New Filmalaya நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் சார். சமீபத்தில் ஒரு பிரபல ப்ரொடியூசரு சொல்கிறாங்க, அவர் வந்து சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து இழந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு, இப்போ வந்து Vijay தான் சூப்பர் ஸ்டார், வசூல்லையோ வியாபாரத்திலேயோ அவர் தான் லீடிங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே, எதுக்கு இந்த விவாதம்?
சார், ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க வந்து சூப்பர் ஸ்டார் பட்டம் என்பது வசூலை வைத்தோ வியாபாரம் வைத்தோ யாருக்கும் கொடுத்த பட்டம் கிடையாது. முதல் இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க, சூப்பர் ஸ்டார் பட்டம் என்பது சுழல் கோப்பையும் கிடையாது. அதாவது வந்து நம்ம ஐபிஎல் கோப்பையோ இல்லை வேர்ல்டு கப் கிரிக்கெட் கோப்பையோ கிடையாது. போன வருஷம் நீ ஜெயிச்சிட்டு இந்த வருஷம் நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்றதுக்கு அது வந்து ஒவ்வொரு நடிகருக்கும் உண்டான ஒரு அடைமொழி. எல்லா நட எல்லா நடிகர்களுக்கும் Tamil Cinema உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். ஒரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஒரு காதல் மன்னன் ஜெமினி கணேசன், ஏன் தென்னகத்தின் ஜேம்ஸ் பாண்ட் ஜெய்சங்கர், இந்த மாதிரிலாம் வந்து பல பேரை வந்து நம்ம அழைச்சிட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு வந்து லேட்டஸ்டா மக்கள் செல்வன் Vijay சேதுபதி வரைக்கும் அது வந்து அவங்கவுங்களுக்கு பிடித்தமான ஒரு பெயரை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டாங்க. அந்த வகையில கிடைச்ச பெயர் தான் சூப்பர் ஸ்டார் Rajinikanth என்பது. ஒரு பட விளம்பரத்துக்காக இந்த படத்துக்காக சூப்பர் ஸ்டார் Rajinikanth அப்படின்னு போட்டு விளம்பரப்படுத்தப்பட்டது பைரவி திரைப்படத்துக்காக கலைப்புலி தான் அவர்களா. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், சூப்பர் ஸ்டார்ன்ற வார்த்தை உபயோகத்திற்கு முன்னாடி Tamil Cinema உலகத்துல இல்ல, இந்திய சினிமா உலகத்துல இல்ல, உலக சினிமா வரலாற்றிலேயே இந்த வார்த்தை எங்கேயாச்சும் ஒரு நியூஸ் பேப்பர்லயாச்சும் வந்திருக்கா? சூப்பர் ஸ்டார்ன்ற வேர்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி இந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்ற வார்த்தை எங்கேயாச்சும் யாராச்சும் கேள்விப்பட்டிருப்பாங்களா? இல்ல எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு பத்திரிக்கை வந்திருக்கா இந்த மாதிரி பேர், இந்த மாதிரி ஒரு நடிகருக்கோ இல்ல யாருக்கோ ஒருத்தருக்காச்சும் பேட்டு வந்திருக்கா? யாருக்குமே வந்தே கிடையாது. சூப்பர் ஸ்டார்ன்ற பேர் வந்ததுனாலதான் தமிழ் சினிமாவுடைய முதல் சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன்னா வந்து Rajinikanth சூப்பர் ஸ்டார்னா உண்மையிலேயே முதல் சூப்பர் ஸ்டார் வந்து தியாகராஜ பாகவதர் தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது எப்ப சொல்ல ஆரம்பிச்சாங்க? Rajinikanth சூப்பர் ஸ்டார்னு ஒரு விஷயம் கொடுத்ததுக்கு பிறகுதான் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த வார்த்தையை உபயோகித்ததே எப்பன்னா இந்த Rajinikanth உக்கு அந்த பட்டத்தை கொடுத்ததுக்கு பிறகுதான். முதல்ல இந்த அறிவு கெட்ட ஜீவிகள்லாம் முதல்ல தெளிவா புரிஞ்சுங்க. சூப்பர் ஸ்டார் என்பது வசூலை வைத்து வியாபாரம் வைத்து கொடுத்தது இல்லை. எல்லா நடிகர்களுக்கும் உள்ளான ஒரு அடைமொழி மாதிரி Rajinikanth கொடுத்த அடைமொழி. அவர் முதல்ல அந்த பேரை வச்சு அவர் அவர் தனக்கு தானே முதல்ல தமிழ் அடிச்சதும் கிடையாது. அவர் எங்கேயுமே எந்த மேடையிலையும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஆகிய நான் எங்கேயும் பேசுனதும் கிடையாது. மிஞ்சி போனா அவர் சிவாஜிராவ் கைக்வாட்டை Rajinikanth ஆ மாத்தியதுன்னு தான் சொல்லுவாரே தவிர சிவாஜிராவ் கைக்வாட்டை இந்த பெரிய சூப்பர் ஸ்டாரா மாத்துறீங்களா அவர் எங்கேயும் எந்த மேடையிலும் பேசுனதும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு நிகழ்வும் கிடையாது. முதல் விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, வியாபார ரீதியாகவோ வசூல் ரீதியாகவோ கிடைச்ச பட்டம் இல்லை. இதுல நான் தெளிவுபடுத்துறது, யாரு போய் கேட்டாலும் சொல்லுவாங்க. ஏன்னா காலங்காலமா ஒவ்வொரு நடிகரை ஒவ்வொரு பட்டப்பேரோட கொண்டாடிட்டு வருவாங்க. அந்த வகையில கொண்டாடப்பட்டவர் தான் நம்ம Rajinikanth உக்கு சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த பட்டம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாங்க, Vijay வந்து வியாபாரத்திலையும் வசூல்லையும் சம்பளத்திலையும் பீட் பண்ணிட்டார் அப்படின்னு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ஏதாச்சும் ஒரு தயாரிப்பாளர் Vijay க்கு நான் இத்தனை கோடி சம்பளம் கொடுத்தேன், தன் Tamil Cinema உலகத்திலேயே ஏன் தென்னிந்திய சினிமா உலகத்திலேயே Vijay தான் அதிக சம்பளம் கொடுத்த நான் தயாரிப்பாளர் அப்படின்னு யாராச்சும் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களா?
சமீபத்துல ஒரு படம் வந்து அறுநூறு கோடி வசூலாச்சு, எழுநூறு கோடி வசூலாச்சுன்னு சொன்னாங்க. கடைசியா அந்த ப்ரொடியூசர் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது எத்தனை கோடி வசூலாச்சுன்றதை தெளிவா சொல்லிட்டாரு. தேட்ரிக்கல் ரீதியா நூத்தி அறுபது கோடியும் ஓடிடி, டெலிவிஷனு, டிஜிட்டல் எல்லாம் சேர்த்து மொத்தமே இந்த படத்துக்காக நானூத்தி நான்கு கோடிகள் மட்டும்தான் கிடைத்துள்ளது அப்படின்ற மாதிரி அவர் அபிஷியலா ஐடியில ஃபைல் பண்ணிட்டாரு. வசூல் ரீதியாகவும் ஒரு வந்து ஜெயிக்கல ரஜினியை, சம்பள ரீதியாகவும் ஜெயிக்கல, வியாபார ரீதியாகவும் ஜெயிக்கல, எதுலையுமே ஜெயிக்காத ஒரு நபரை என்னத்துக்கு தூக்கி வந்து கொண்டாடுறீங்க? எனக்கு புரியல. எனக்கு கொண்டாடலாம் கூட இல்லை. சரி சார், ஒரே ஒரு விஷயம் பேசுறேன் சார். நீங்க Rajinikanth சூப்பர் ஸ்டார் இல்லைன்னா எதுக்கு இன்னொரு நடிகர் அந்த இடத்துக்கு கொண்டு வரீங்க? இப்ப Rajinikanth சூப்பர் ஸ்டார் இல்லப்பா, உங்க கதைக்கு நான் வரேன்பா, Rajinikanth சூப்பர் ஸ்டார் இல்ல, Rajinikanth வியாபாரத்துல பின்தங்கிட்டார், Rajinikanth சம்பளத்தை பின்தங்கிட்டார்னா எதுக்கு இன்னொரு நடிகர் தான் சொல்லுறீங்க? அப்ப உங்களுக்கு இன்னொரு நடிகர் சொல்லணுன்றதுக்காக தானே நீங்க பேசுறீங்க சார். இப்ப புரட்சி கலைஞர் விஜயகாந்த் இல்ல சார், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அடுத்து யாரு புரட்சி கழகமா வசனங்கள் பேசுவாங்க Tamil Cinema வில் பார்த்தா ஒருத்தனும் கிடையாது, ஒருத்தனும் இல்லை. நீங்க அடுத்து யாராவது ஒருத்தர் அந்த மாதிரி வசனம் பேசணும்னா அடுத்த உடனே இவர்தான் அடுத்து விஜயகாந்த் சொல்லிவிடுங்க. அவங்க மகனே இருக்கார் சார், சின்ன புரட்சி கலைஞர் சண்முகம் பண்ணி சொல்ல வேண்டியது சார். ஏன் சார் எவனும் சொல்ல மாட்டேன்றான்? இப்ப அவர் மகன் நடிச்சுதான் இருக்கார் படம், ரெண்டு மூணு படம் நடிச்சார் இல்ல. சின்ன புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சண்முக பாண்டியன் சொல்ல வேண்டியதானே, எவனும் சொல்ல மாட்டேன்றான். இப்ப நல்லா புரிஞ்சுங்க. அப்ப ரஜினி மீது இவங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி, ரஜினி மீது இவங்களுக்கு வன்மம், இவங்களுக்கு தேவை அந்த ரஜினியோட பெயரை. இப்போ ஒண்ணும் இல்லை சார், ஒரு அஜெண்டா உருவாச்சு, உங்களுக்கு தெரியும். அடுத்த சூப்பர் ஸ்டார் யாருன்ற மாதிரி ஒரு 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 காரசாரமா விவாதம் பண்ணானுங்க, எல்லாரும் கடத்தினானுங்க, எல்லாம் வந்து நடத்தினானுங்க, எல்லாம் மைக்கை வச்சு ரோட்ல போற வரவங்க எல்லாம் கேட்டு போட்டிருந்தான். சரிங்களா? எதுக்கு போட்டானுங்க? Vijay என்னவோ நூத்தி ஐம்பது தடவை ரஜினி கூட படங்கள் போட்டி போட்டு மோதன மாதிரியும், இல்ல நான் அவர் மோதினும் ஜெயிச்ச மாதிரியும் படம். இது வரைக்கும் எத்தனை முறை சார் ரஜினி படங்களோட Vijay படங்கள் மோதி இருக்கு சொல்லுங்க சார்? எனக்கு தெரிஞ்சு ரெண்டே முறை சார். ஒன்னு சந்திரலேகா கூட ஒரு ரஜினி படம் வந்துச்சு, அப்புறம் சச்சின்னு சந்திரமுகி, சந்திரமுகின்னு கூட சச்சின் என்ன அடி வாங்கிச்சிங்க எல்லாருக்குமே தெரியும். சந்திரலேகா திரைப்படம் என்ன அடி வாங்கிச்சிங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்க ஒரு முறை கூட ரஜினியோட போட்டி போட்டதும் கிடையாது, ஒரே முறை கூட நீங்க ரஜினியோட போட்டி போட்டு வென்றெடுத்ததும் கிடையாது. எதுலையுமே நீங்க வென்றெடுக்காம எதை வச்சு நீங்க சொல்றீங்க? சரி, வசூல் ரீதியா வரீங்களா? சரி, நான் வசூல் ரீதியா வரோம். இன்னைக்கு Tamil Cinema படங்களேயே அதிக வசூல் செய்த திரைப்படம் டூ பாயிண்ட் ஓ, கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது ஒரு எட்டு கோடி ரொம்ப வசூலாயிருக்கு. அடுத்தது ஜெயிலர் அறுநூத்தி ஐம்பது கோடி மேல வசூலாயிருக்கு. நீங்க இதுலயுமே நீங்க பீட் பண்ணல, அப்புறம் எதை வச்சு நீங்க வந்து வந்துட்டேன்னு சொல்றீங்க? இவங்கெல்லாம் வந்து கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குமா வேணாமா? இன்னொரு விஷயம், அந்த வீடியோ நானும் பார்த்தேன் சார். என்னுடைய நாற்பது ஆண்டு கால திரைப்பயணம்ன்றாரு Vijay வந்து முப்பத்தி மூணு ஆண்டுகள் தான் ஆகுது. இவர் எங்க நாற்பது ஆண்டு கால திரைப்படத்துல கண்டுபிடிச்சாராமா இவரு? நான் கேட்கிறேன் சார், ஒண்ணு வேணாம் சார், குரோம்பேட்டில் வெற்றின்னு ஒரு தேட்டர் இருக்கு சார், தேட்டருக்கு போயிட்டு விசாரிங்க சார். ஐயா உங்க தேட்டர்ல எந்த திரைப்படத்தை வந்து நீங்க அதிகமா லாபம் சம்பாதிச்சிங்கன்னு கேட்க சொல்லுங்க சார், கேட்க சொல்லுங்க சார். உதயம் தேட்டர் மேனேஜர் நம்பர் நான் தரேன் சார். உதயம் தேட்டர் கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகளா இயங்கின தேட்டர் தெரியாது, முப்பத்தாறு நாற்பது ஆண்டுகாலமா Tamil Cinema உலகத்துல இந்த சென்னை சிட்டியில இயங்கின ஒரு மல்டிபிளெக்ஸ் தேட்டர் இது. அந்த தேட்டர்ல போயிட்டு கேளுங்க சார், ஐயா உங்க தேட்டர்ல இது வரைக்கும் எந்த திரைப்படங்களுக்கு அதிகமான நீங்க லாபம் சம்பாதிச்சிருக்கீங்க, எந்த படத்துக்கு நீங்க வந்து தேட்டர் கொடி கட்டு படத்துக்கு கேளுங்க சார்.
போய் கேட்க சொல்லுங்க சார். ஏதாச்சும் யாராச்சும் வந்து ரஜினி இல்ல Vijay தான் பண்ணாரு, Surya தான் பண்ணாரு, Simbu தான் பண்ணாரு, Dhanush தான் பண்ணாரு, எவனாச்சும் ஒரு திரையரங்க உரிமையாளர் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணு வேணாம் சார், கமலா தேட்டர் போக சொல்லுங்க சார். இப்போ கமலா தேட்டர் இருக்குல்ல, இன்னமும் ஓடிட்டு தான் இருக்கு அந்த தேட்டர். அந்த தேட்டருக்கு போயிட்டு ஐயா உங்க தேட்டர் தொடங்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த நடிகருடைய படங்களுக்கு நீங்க லாபம் அதிகமாக சம்பாதிச்சு போய் கேட்க சொல்லுங்க. கேன்டீன்ல இருந்து பார்க்கிங்ல இருந்து எல்லா லொட்டு இல்லை சார். ஒண்ணு வேணாம் சார், முன்னாடியெல்லாம் ஒரு தேட்டர்ல படம் ரிலீஸ் ஆச்சுன்னா பக்கத்துக்கு இருக்கிற பொட்டி கடை வியாபாரம் ஆகும் சார். உங்களுக்கு தெரியுமா சார்? தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. பல பல தேட்டர்கள் வெளியில இருக்கிற பொட்டி கடை அவ்வளோ வியாபாரம் ஆகும் சார். அந்த படம் ரஜினி படம் ரிலீஸ் ஆச்சுன்னா. இவங்களுக்கு எங்கனாச்சும் கொஞ்சமாச்சும் அறிவு இதெல்லாம் இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. இவங்க எல்லாம் பேசுறாங்க பேச்சு. நீ வியாபாரத்திலயும் நீ ரஜினி பீட் பண்ணல, ரஜினியோட மோதியும் எந்த படமும் ஜெயிக்கல, சம்பள ரீதியாகவும் நீ எதுவும் வரல, எப்படி என்ன அளவுக்கு தான் இவங்க சொல்லிட்டு இருக்கான்னு தான் எனக்கு இன்னமும் புரியல. இவனுக்கு இதே கதையை இந்த ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல சார், இந்த ஒண்ணு வேணாம் சார், சிம்பிளா ஒரே உதாரணம் சொல்லிடுறேன். ஒரு கிரிக்கெட் கவுன்சில் யாரோ ஒருத்தர் புதுசா எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவனை அப்பதான் எடுத்தே இருப்பாங்க. அவனை எடுத்த உடனே சச்சின் டெண்டுல்கர் கூட நான் தான் சூப்பர் பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பேர் வச்சு பேச வச்சா என்ன ஆகும்? நீங்க கொஞ்சம் யோசிங்க. டோனியை விட நான் தான் சூப்பர் கீப்பர் அப்படின்னு சொல்லி பத்து பேர் வச்சு பேச வச்சா அது எப்படி இருக்கும்? ஏன்டா நீ டோனி கூட அந்த காலகட்டத்தில் விளையாடவும் இல்லை, சச்சின் டெண்டுல்கர் காலத்துல நீ விளையாடவும் இல்லை, அப்ப இருந்த பவுலர் நீ ஃபேஸும் பண்ணல, அப்ப இருந்த ஆடுகளம் எப்படி இருக்கு, இது மாதிரி எதுவுமே பண்ணாம நீ சச்சின் டெண்டுல்கருக்கு போட்டியாடா, நீ டோனிக்கு போட்டியாடா அப்படின்னு சொல்லி பாருங்களேன். ஒரு பத்து பேர் வச்சு நீங்க பேச வச்சு பேச வச்சு அது என்ன ஆகும்னா, ஓ இவர் சச்சினுக்கு ஈக்குவலான்ற மாதிரி ஒரு இந்த இம்மெச்சூர்டு பீப்புள்ஸ் இருப்பாங்களா, அந்த தற்கூரிகள் சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த தற்கூரிகள் என்ன ஆகும், ஏய் பாத்தியா அவர் சச்சின் டெண்டுல்கர் ஈக்குவல், தோனிக்கு ஈக்குவல் அவரு அவர் என்ன நினைச்சுக்கிறார், சும்மா அங்க ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டான் அவன், ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டான். ஆனா அவன் வந்து பேச வச்சு பேச வச்சு ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்ணுவாங்க. நீங்க பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரிதான் இது. இது வந்து இவங்களை பேச வச்சு பேச வச்சு ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்ணாங்களே தவிர மற்றபடி ஒரு வெளிப்படையா எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடையாது. உண்மையிலேயே சொல்ல, ஜெயிலர் டூ வருது, உங்களுக்கு எந்த ப்ரொடியூசர் எந்த டேரக்டரும் போட்டு நீங்க ஜெயிலர் கூட மோதி நீங்க ஜெயிலர் வின் பண்ணி காட்டுங்க, அப்போ நீங்க பேசலாம். ஒரு பத்து முறை ரஜினி படங்களோட மோதி நான் தான் பத்து முறையும் ஜெயிச்சிருக்கேன், பத்து முறை வேணா ஒரு ஏழு முறை நீங்க ஜெயிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. பெஸ்ட் ஆஃப் த்ரீ சார், ஒரு ஒன் டே கேம் விளையாடுறாங்க சார், அஞ்சு ஒன் டே ஆடுறாங்க சார், அதுல மூணு ஒன் டே ஜெயிச்சு வந்தாலும் சார் வின்னு. ஒரு அஞ்சு டெஸ்ட் விளையாடுறாங்க, மூணு டெஸ்ட் ஜெயிச்சு வந்தாலும் சார் வின்னு. நீ டெஸ்ட் போட்டிக்கே ஜெயிக்காம நான் தான் இந்தியாவோட சூப்பர் டீம் சொல்லுவாங்களா எவனாச்சா? இப்போ ஒண்ணு வேணாம் சார், இந்தியாவும் நெதர்லாந்து இன்னைக்கு டெஸ்ட் மேட்சே விளையாண்டது கிடையாது. நெதர்லாந்து டீம் வந்து நாங்க தான் இந்தியாவோட பெஸ்ட்னு சொல்லி ஒரு பத்து பேர் வச்சு பேச வச்சுக்கிறது அது உண்மையாயிடுமா? அந்த மாதிரி தான் இருக்கு இவங்க பண்ணிக்கிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாம். ஒண்ணு போட்டி போட்டு மோது, இல்ல வியாபார ரீதியா கணக்கு காட்டு சார். ஒண்ணு வேணாம் சார், ஒரு சிங்கப்பூர், ஒரு மலேசியா, ஒரு யூஎஸ்ல Vijay படங்களோட வசூல் என்ன, ரஜினி படங்களோட வசூல் என்னன்னு போய் கேட்க சொல்லுங்க சார். ஒண்ணு வேணாம் சார், ஒரு கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இங்கெல்லாம் எந்த தமிழ் படம் சார் இன்னைக்கு வரைக்கும் அதிக லீடிங்ல வசூல் நிக்குது, போய் கேட்க சொல்லுங்க சார். ஒரு ஒரு அறிவு கூட இல்லாம யோ அந்த மனுஷனுக்கிட்ட வயசு நீங்க எழுபத்தி அஞ்சியா, இன்னைக்கு என்ன ஸ்டேட்டஸ்ல நிக்கிறாரு அந்த மனுஷன். இந்த ஆள் கூட போ வந்தவனுங்க எல்லாம் பல பேர் வீல் சேர்ல உட்காந்துருக்கானுங்க, பல பேர் காணாமலே போயிட்டானுங்க. இன்னும் சொல்ல போனா பல பேர் காலாவதி ஆயிட்டாங்க. பெரிய பெரிய ஹாலிவுட் நடிகர்கள்லாம் இன்னைக்கு எங்க சார் இருக்கானுங்க? இவருக்கு அப்புறம் வந்தவனுங்க அவனுங்க எல்லாம் அர்னால்டா இருக்கட்டும், சில்வெஸ்டர் ஸ்டாலா இருக்கட்டும், ஜாக்கி ஜானா இருக்கட்டும், ஒரு ஜெட்லியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் எப்போ வந்தவங்க? Rajinikanth காலகட்டத்துக்கு பிறகு வந்தவங்க. அவங்களாம் இன்னைக்கு என்ன சார் ஸ்டேட்டஸ் இருக்காங்க சொல்லுங்க சார்? என்ன என்ன ரோல் பண்றாங்க சார்? ஆனா Rajinikanth எங்க நிக்கிறார் சார்? நீ சொல்றீங்களா எழுபத்தஞ்சு வயசு கிழவன், அந்த கிழவங்கிட்ட தானே உங்களால போட்டி போட்டு ஜெயிக்க முடியல. உண்மையை சொல்ல போறேன், அந்த கிழவங்கிட்ட தான் நீங்க அடி வாங்கிட்டு இருக்கீங்க. இன்னும் உண்மையை சொல்ல போனா சும்மா சார் இவ்வளவு விளக்கம் கொடுத்தாச்சு, இதுக்கு மேலே இந்த அறிவு கெட்ட நாய்களுக்கு அறிவு இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது சார்.
ஓகே. தொடர்ந்து சில ஆண்டுகளாகவே இந்த சூப்பர் ஸ்டார் விவாதம் உருவாகிட்டே இருக்காங்க. ஒரு குரூப்பு உருவாகிட்டே இருக்கிற இதுக்கு என்ன காரணம்?
சார் உருவாகிட்டே சொன்னல சார், Rajinikanth இப்போ ஒண்ணு வேணாம் சார், நீங்க ஒரு சிந்தனைகளாலேயோ ஒரு செயல்களாலேயோ திறமைகளாலேயோ ஒருத்தரை பீட் பண்ண முடியல, உங்களால பீட் பண்ண முடியல, நீங்க என்ன பண்ணுவீங்க? அடுத்தது ஆளுங்களை வச்சு பேச வைப்பீங்க, அவங்க பெரிய ஆள், அவங்க பத்தி ஒரு தெரியாது அவன் இப்படின்னு ஒரு பத்து பேர் வச்சு பேச ஆரம்பிச்சு என்ன ஆகும்னா, அதை ஒரு பத்து பேர் நம்புவான்ல, ஒரு பத்து தற்கூரிகள் நம்புவோம்ல. இந்த மாதிரி பண்றதுக்காக தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்களே, வேற ஒரு ரீசனும் கிடையாது. இப்ப உங்களுக்கு எல்லா விளக்கத்தையும் தெளிவா கொடுத்துட்டேன். இதே மாதிரி இதுக்கு உண்டான ஒரு எவிடன்ஸை காட்ட சொல்லுங்க, ஏதாச்சும் ஒன்னத்தை காட்ட சொல்லுங்க. சம்பளத்துல அதிகமாகனா ஒரு ப்ரொடியூசரை வந்து பேச சொல்லுங்க, ரஜினி விட நான் அவருக்கு அதிக சம்பளம் கொடுத்து பேச சொல்லுங்க, ரஜினி படங்களோட வசூல் அதிகமாயிடுச்சுன்னு காட்ட சொல்லுங்க. ஒரு எவிடன்ஸும் கிடையாது இன்னைக்கு வரைக்கும் எவனும் கொடுக்கவே இல்லையே. இப்ப நீங்க உண்மையா ஜெயிச்சீங்கன்னா இப்ப உலகமே போற்ற போகுது சார். இப்ப நீங்க ஒண்ணு வேணாம் சார், இப்ப நீங்க உண்மையிலேயே ஒரு தயாரிப்பாளர் வந்து நான் இது சவுத் இந்தியாவிலேயே Vijay க்கு தான், அப்ப பிரபாஸ்லாம் யாரு, அப்ப இவர்லாம் யாரு, மகேஷ் பாபு யாரு, பிரபாஸ் யாரு, அவங்க என்ன சம்பளம் வாங்குறாங்க உங்களுக்கு தெரியுமா? அல்லு அர்ஜுன் சம்பளம் என்னன்னு தெரியுமா? அவருடைய வசூல் என்ன தெரியுமா? ஒவ்வொரு படத்தோட வசூல் என்ன ஆகுதுன்னு தெரியுமா? மகேஷ் பாபுவோட படங்கள் என்ன வசூல் ஆகுதுன்னு தெரியுமா? ஒரு பிரபாஸோட படங்கள் என்ன வசூல் ஆகுதுன்னு தெரியுமா? அதுல ஒரு பத்து பர்சன்ட் கால்வாசி ஒரு படங்கள் வசூல் ஆகுது உண்மையை சொல்ல போனா. எதுக்கு இப்போ சார் ஒண்ணு வேணாம் சார், புஷ்பா டூ ஒரு திரைப்படம் எத்தனை கோடி சார் வசூல் அது உலக அளவுல? ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி கிட்ட வசூலாச்சு சார் அந்த படம். இவர் படம் என்ன சார் ஐநூறு கோடி தாண்டல சார் எந்த படம் எப்படி சார் உங்களுக்கு கொடுப்பாங்க? இவங்கெல்லாம் மனசாட்சி வேணுமா வேணாமா உங்களுக்கு?
சரி.
இவங்க இவங்களை வந்து ஒருத்தரை வின் பண்ண முடியலன்னா அவங்களுடைய அதிகபட்ச ஆயுதம் என்ன தெரியுமா? அவர்கிட்ட இருக்கிற வீக்னஸை கையில் எடுப்பாங்க. ஒருத்தர் உண்மையிலே ஜெயிக்க முடியலன்னா என்ன கையில் எடுப்பீங்க? அவர்கிட்ட இருக்கிற வீக்னஸை கையில் எடுப்பாங்க. ஒண்ணு மிஞ்சி மிஞ்சி போனா கன்னடம்னு ஒண்ணுங்க, வேற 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 தெரியாது. ஏன்னா வேற வேற பாயிண்ட் கிடையாது இவங்களை. ஜெய் ரஜினி ஜெயிக்கிறது வேற பாயிண்டே கிடையாது. என்ன பண்ண முடியும்? அந்த பாஷா படத்தை ரகுவரன் சொல்லுவாங்கல்ல, உங்க அப்பாவை நீ எங்கிட்ட விட்டு வச்சுட்டு எனக்கு ரங்கசாமி எனக்கு இதை தவிர வேற ஐடியாவே தெரியலன்னு ஒரு ரஜ ரகுவரன் அந்த மாதிரி கதை தான் இவனுக்கு கதை. ஏன்னா வேற ஐடியாவே இல்லை, வேற என்ன பண்ண முடியும்? போலியே பிம்பங்களை ஒரு கட்டமைப்பு கூட உருவாக்கிட்டு நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய கணக்கு பண்ணிட்டே இருக்கும். நான் காலங்காலத்துல தான் அந்த தற்கூரிகள்லாம் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுவோம். அந்த தற்கூரி தான் வேற யாரும் சப்போர்ட் பண்றது இல்லையே. நான் ஒன்னே ஒன்று கேட்க சார், Rajinikanth சூப்பர் ஸ்டார்னு சொன்னாங்களே சார், அதை எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்களே சார். ஒரு விஜயகாந்த் ஃபேன்ஸா இருக்கட்டும், ஒரு Kamal Haasan ஃபேன்ஸா இருக்கட்டும், ஒரு கார்த்திக் ஃபேன்ஸ், பிரபு ஃபேன்ஸ், எல்லாரோட நடிகரோட ஃபேன்ஸும் ஏத்துக்கிட்டாங்களே. இப்போ உன் நடிகர் உன் ஃபேன்ஸ் எவனும் ஒத்துக்க மாட்டானே ஏன் அது? அப்போ நீங்க உங்க பாயிண்ட்டுக்கே நான் வரம்பா. Rajinikanth சூப்பர் ஸ்டார்னு சொல்லும் போது அவருடைய ஆப்போனன்ட் நடிகரோட ஃபேன்ஸ் அக்செப்ட் பண்ணாங்களே சார், அக்செப்ட் பண்ணலையா சார்? விஜயகாந்த் ஃபேன்ஸ் அக்செப்ட் பண்ணலையா சார்? சத்யராஜ் ஃபேன்ஸ் அக்செப்ட் பண்ணலையா? பிரபு ஃபேன்ஸ் அக்செப்ட் பண்ணலையா? ஒரு கார்த்தி ஃபேன்ஸ், ஒரு பாக்கியராஜ் ஃபேன்ஸ், ஏன் இன்னும் சொல்ல போனா மைக் மோகன் பல வெள்ளி விழாக்கள் கண்டவர், அவருடைய ரசிகர்களை ஏத்துக்கலையா? ரஜினி சூப்பர் ஸ்டார் இல்லங்க, எங்க மைக் மோகன் தாங்க தொடர்ந்து வெள்ளி விழா படங்களா கொடுக்குறாரு, அவர் தாங்க சூப்பர் ஸ்டார் நான் சொன்னாங்க. நீங்க உட்காந்துக்கிட்டு இல்ல இல்ல
சார் கடைசியாக இந்த ஒரு ஒரு ஆள் டி யூடியூப்ல யாருன்னே தெரில, அவன் பேசியிருக்கான், சன் டிவி தன்னுடைய பிளாக் மணியெல்லாம் ஒயிட் ஆக்கிறதுக்காக பொய்யான தகவலை கொடுத்துருக்காங்கன்ட்டு.
ஆமா, இவர்கிட்ட வந்து காமிச்சாங்க. அவங்க வந்து சன் டிவி வந்து பிளாக் மணி கொடுக்கறதுக்காக வந்து ஒயிட் ஆக்குறதுக்காக இவர்கிட்ட வந்து இவர்கிட்ட தான் வந்து ஐடியாவே கேட்டு போனாங்க. எப்படி சார் ஒயிட் ஆக்கலாம், நீங்க ரஜினி வச்சு படம் பண்ணுங்க, உங்க பணம் எல்லாம் ஒயிட் ஆயிடுன்னு சொல்லி இவர்கிட்ட தான் ஐடியா கேட்டாங்க. அறிவு அறிவு கெட்ட தெரியுமா இல்ல, அவனுக்கு எவ்வளவு பெரிய நிறுவனம், அவனுங்க எத்தனை வருஷம் தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க எவ்வளவு பெரிய கார்பரேட் நிறுவனம், அவங்களும் பொய் சொல்ல சொல்ல மாட்டாங்க, எல்லாமே அவங்களுக்கு தெரியுமா? போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐடி ஃபைல் பண்ணிருக்காங்க சார். மார்ச் மாதம் ஐடி ஃபைல் பண்ணிருக்காங்க சார். ஜெயிலருடைய வசூல் அக்யூரேட்டா போட்டிருக்காங்க சார். அந்த அறிவு ஜீவி கிட்ட போயிட்டு ஐடி டிபார்ட்மெண்ட்ல கேட்டாலே கொடுப்பாங்க. நீங்க ஆன்லைன்லேயே போய் செக் பண்ணிக்கலாம் எவ்வளவு ஃபைல் ஆயிருக்குன்னு. அறுநூத்தி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் வசூல் ஆயிருக்குன்னு அவங்க ஐடி ஃபைல் பண்ணிருக்காங்க. போய் அந்த அறிவு கிட்ட ஜீவிய போய் பார்க்க சொல்லுங்க. அவங்க அவங்க ஒரு அவ்வளவு பெரிய கார்பரேட் நிறுவனம் போய் சொன்னாங்கன்னா அவங்களோட இமேஜ் எவ்வளவு டேமேஜ் ஆகுது அவங்க எல்லாம் தெரியும். இந்த மாதிரி உப்மா கம்பெனி வச்சீங்களா, Vijay வச்சு எடுத்துட்டு இருக்காங்க உப்மா கம்பெனிங்க, வருவானுங்க காணாம போயிடுவானுங்க.
பப்ளிக் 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 லிமிட் அவங்க பப்ளிக்கு பதில் சொல்லணும்
அவங்க வந்து பப்ளிக்கு பதில் சொல்ற அளவுக்கு இடத்துல அவங்க உட்காந்துருக்கவங்க, அவங்க வந்து ரெஸ்பான்சிபிள் பர்சன்.
ஷேர் மார்க்கெட்டில்.
அவங்க வந்து பொய் சொல்ல முடியாது அவங்களால. அவங்க மாதிரி பொய் சொன்னாங்கன்னா அவங்களுடைய இமேஜ் எவ்வளவு டேமேஜ் ஆகும்னு அவங்களுக்கு தெரியாதா? அது அறிவு கிட்ட தரமா பேசிட்டு இருக்காங்க உட்காந்து. இவங்கெல்லாம் கொஞ்சமாச்சும் அறிவு ஞானம் என்ன, வயிற்றுக்கு என்ன சா சோறு தானே சாப்பிட்றானுங்க, வயிற்றுக்கு எப்படி இவங்களாம் சோறு போட்டு இது பண்றாங்கன்னா வயிற்று எப்படி சும்மா வெறுங்க சுத்திட்டு இருக்காங்க அவங்களா? அறிவு இருக்குமா இருக்காது அவங்களா? அவ்வளோ பெரிய கார்பரேட் நிறுவனம், அது எத்தனை எத்தனை தலைமுறைகளை தாண்டி வந்திருக்காங்க, எத்தனை பேரை பார்த்துருக்காங்க, எத்தனை படங்கள் தயாரிச்சிருக்காங்க, உட்காந்து ஃபேக்கான கலெக்ஷனை கொடுத்துட்டு இருப்பாங்க. சரி, அவ்வளோ அறிவு கெட்ட ஜீவி பேசுறானே, அப்போ பிளாக் மணி ஒயிட் மணி ஆகுதுன்னா அப்போ பிளாக் மணி போன போன ஜெயிலு மெகா பிளாக் பஸ்டர் அவனே ஒத்துக்கிறான். அப்ப வந்தாலே அப்ப அந்த ஜெயிலருடைய வசூல பிளாக் பண்ணி காட்டுறதுக்கு இந்த படத்தை எடுத்தாங்களாமா? ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் அவங்க எடுத்த படம் என்ன சார்? இதுக்கு முன்னாடி ஜெயிலரும் ராயன் தான் சார் SunPictures. அதுக்கப்புறம் இப்போ தானே சார் படமே எடுத்தாங்க. என்ன பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க? சன் பிக்சர்ஸ் நடுவில் நூறு படம் எடுத்தாங்க. இப்ப பிளாக் பண்ணி வச்சு ஒயிட் ஆக்குறதுக்கு ஏன்னா கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குமா இருக்காதா உங்களுக்கு? சார் முதல் சொல்றேன்ல சார், இந்த மாதிரி தற்கூரிகளால தான் Tamil Cinema இருக்கிற நான் கொஞ்சம் கொஞ்சம் உலகமும் நாசமா போயினுக்குது. ஓட்டா ஒழுங்கா படம் எடுங்கடா, நல்ல கதைகளை கொடுங்கடா. நடிகர் இந்த மாதிரி உட்காந்துட்டு உப்புமா கதைகளை படத்தை பண்றதுக்கு நல்ல படங்கள் கொடுத்தீங்கன்னா தானா மக்களை ஏத்துக்க போறாங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி கிறுக்குத்தனமா பேசுறீங்கன்னா இந்த மாதிரி கிறுக்குத்தனமான ஆட்களுக்கு பதிலடி வந்துட்டு தான் இருக்கும்.
சரி சார், லாஸ்ட்டு சார், இந்த திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து ஜனநாயகன் இன்னும் வியாபாரம் ஆகலைன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
சார் இப்போ அவர் உண்மையை அதாவது சொன்ன எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த படம் ஓடிடி மட்டும் தான் சார் வியாபாரம் இருக்கு, வேற எங்கேயுமே வியாபாரம் ஆகலை சார். உண்மையை சொல்ல போனா அதான் சார் உண்மை.
ஓகே, அவ்வளோதான் சார், அவ்வளோதான். Okay sir.
Thank you miss.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.